குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்ரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபேஷ ராகவே கேத்தவே நமஹ. இஷ்ட தேவதா, குல தேவதா, நட்சத்திர தேவதா, பிரார்த்தனா தேவதா, பாரம்பரிய தேவதா, வம்சா தேவதா, மாதா பிதா துணை கொண்டு, குலதேவதா துணை கொண்டு நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய தினம் நாம் தெரிந்து கொள்ளக்கூடியது குரு மகா பயிற்சி. குரு வந்து ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு போகக்கூடியது. ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பிரவேசிக்கிறார். ஸோ இது எந்த நாளில் பிரவேசிக்கிறார், இந்த மாதிரி பிரவேசம் செய்யும் பொழுது மற்ற ராசிகளுக்கெல்லாம் என்னென்ன பலன்கள், மிதுன ராசிக்கு என்னென்ன பலன்கள் வரும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஒவ்வொரு ராசியாக நம்ம வாசிக்கப்படுகிறது. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால், விசுவாசு வருஷம் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பதினோராம் தேதி ஐந்தாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று பகல் ஒரு மணி இருபது நிமிடம் கூடிய சுபயோக சுபதினத்திலே அந்த நேரத்திலே குரு பகவான் மிருகசீரிஷ நட்சத்திரம் இரண்டாம் பாதம் ரிஷப ராசியிலிருந்து மிருகசீரிஷ நட்சத்திரம் மூணாம் பாதம் மிதுன ராசிக்கு பிரவேசிக்கிறார். இது வந்து பார்த்திங்கன்னா குரு மகா பயிற்சி. ஸோ அப்போ இந்த குரு பயிற்சி அப்படின்னு சொல்லும்போது இந்த குரு மாற்றம், குரு பார்க்க கோடி புண்ணியம், குரு அருள் இல்லையில் திருவருள் இல்லை. குரு ஜாதகத்தில் நன்னா இருந்தால் தான் புத்திர பாக்கியம், குரு நன்னா இருந்தால் தான் கல்யாண குரு பலன், கல்யாணம் கூடி வருது. முதல் திருமணமாக இருக்கட்டும், விவாகரத்தாகி இரண்டாவது திருமணமாக இருக்கட்டும், சுபகாரியங்களாக இருக்கட்டும், புத்திர பேரு, சரியான நேரத்தில் ஒரு குழந்தை பிறக்கிற நேரங்கள், என் குழந்தை தாமதமாக இருக்குது, இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த குரு பகவானுடைய பரிபூரண அருள் இருக்கணும். குரு பகவான் குரு பார்க்க கோடி புண்ணியம்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த குருவுடைய அருள் நமக்கு எப்போதுமே இருக்கணும். இதில் குரு பகவான் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்குமே கொஞ்சம் கன்ஃபியூஸ் இருக்கும். என்னென்ன குரு பகவான்னு நம்ம தட்சிணாமூர்த்தி தான் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், கோஷ்டத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியில் நம்ம குரு பகவானுக்கு விளக்கு போடுறோம், குரு பகவான் சொல்லி கணக்கு போடுறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விஷயம் இருக்குது. முதல் விஷயம் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தென்முக கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பகவான் தெற்க பார்க்க இருப்பார், தென்முக கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. தட்சிணாமூர்த்தி தெற்க பார்க்க இருப்பார். சின்முத்திரை பார்த்திங்கன்னா தெற்க பார்க்க இருக்கக்கூடியது. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வடக்கு நோக்கி இருக்கக்கூடிய குரு பகவான், வடக்கு நோக்கி இருக்கக்கூடிய குரு பகவான் தான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு போகக்கூடிய குரு பகவான். அப்போ ஒரு கு இது இப்போ வந்து தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிறது ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசி, குரு தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிறது வேறு, தென்முக கடவுள் தட்சிணாமூர்த்தி சிவஸ்வரூபம் தட்சிணாமூர்த்தி, அதுவும் குருஸ்தானம், கு குருவுடைய ஒரு அருள் எல்லாமே இருக்குது. ஆனால் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது குரு பகவானுடைய பூரண அருள் இருக்க வேண்டும். இப்போ வந்து மிதுன ராசிக்கு இப்போ குரு பகவான் வரார் அப்படின்னு சொன்னால், ஜென்மத்தில் குரு வரார் அப்படின்னு சொன்னால் அந்த ராசிக்கு எப்படி இருக்கும், அந்த ராசியான மற்ற ராசிகளுக்கெல்லாம் எப்படி இருக்கும், மற்ற கிரக நிலைகள்லாம் எப்படி இருக்கும், இப்போ மேஷ ராசிக்கு எப்படி இருக்கும், ரிஷப ராசிக்கு எப்படி இருக்கும், பனிரெண்டு ராசிகளுக்குமே என்னென்ன பலன்கள், எப்படி எப்படியெல்லாம் இருக்கும், என்ன பரிகாரம் பண்ணணும், முக்கியமாக எந்த ஆலயத்திற்கு சென்று வழிபட வேண்டும். இது ஒரு வருஷம், அந்த குரு பயிற்சிங்கிறது ஒரு வருஷம். இப்போ இந்த வருஷம் வருதுன்னா இதோட அடுத்த வருஷம் அந்த ஒரு வருஷம் இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது. அப்போ அந்த ஒரு வருஷம் கழித்து அந்த குரு மாறும்பொழுது தான் அடுத்தது கடகராசிக்கு மாறு வர்ற வரைக்கும் அந்த மிதுன ராசியில் இருக்கார். அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம எந்த ஆலயம் சென்று அந்த குரு பகவானை வழிபட்டால் நமக்கு அமோகமாக இருக்கும், நம்ம வாழ்க்கையில் குருவுடைய அனுகிரகத்தோடு நம்ம நன்னா இருப்போம். எவ்வளவு தீபம் நம்ம ஏற்றணும், எப்படி நம்ம வழிபாடு பண்ணணும். ஒரு முறை போயிட்டு வந்தால் அந்த ஆலயத்திற்கு போதும். ஒவ்வொரு ராசிக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரு ஒரு முறை போயிட்டு வந்தால் போதும். மற்றபடி நீங்கள் உங்கள் உள்ளூர், நீங்கள் எந்த ஆலயத்தில் இருக்கீங்களோ, உள்ளூரில் இருக்கீங்களோ அந்த ஆலயத்தில் சென்று நெய் தீபம் ஏற்றி வியாழக்கிழமை வியாழக்கிழமை குரு பகவான் வழிபாடு செய்தால் மிகவும் விசேஷமானது. சரிங்களா? அப்போ அந்த குரு பகவான் அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா, குரு அப்படின்னு சொல்லும் பொழுதே ஒவ்வொரு விஷயமும் சரி, ஒவ்வொரு ராசிக்கும் சரி, குரு நீச்சமாக இருக்கா, குரு பகையாக இருக்கா, குரு எந்த ஸ்தானத்தில் இருக்குது, குரு உச்சமாக இருக்கா, நட்பாக இருக்கா, சமமாக இருக்கா, உங்களுடைய சுய ஜாதகப்படி எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம சொல்கிறது குரு பயிற்சி பொது பலன்கள் மட்டுமே. அப்போது நம்ம சுய ஜாதகப்படி சில பலன்கள் நமக்கு மாறும். நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுடைய சுய ஜாதகத்தை சிறு கட்டணத்தோடு, சிறிய கட்டணத்தோடு, வாட்ஸ்அப்பில் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும், சிறிய கட்டணத்தோடு நீங்கள் என்னை தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்பி கொடுத்து உங்களுடைய பூரண பலன்கள், குரு பயிற்சியுடைய பூரண பலன்கள் இப்படி தான் இருக்கும், என்னென்ன தான் செய்யணும், இப்படி படிக்கணும், என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறது நீங்கள் பூரணமாக தெரிந்து கொள்ளலாம். சரிங்களா? இதுதான் அந்த குரு பயிற்சியுடைய விஷயங்கள். அப்போது இப்போ இனிமேல் மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரை ஒரு ஒரு ராசிக்கு எப்படி எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு எப்படி இருக்கும்? கிருத்திகை நட்சத்திரம் ரெண்டு மூணு பாதம், அதே போல் ரோஹிணி நட்சத்திரம், மிருகசீரிஷ நட்சத்திரம் ஒன்று ரெண்டு பாதம் ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு எப்படி இருக்குது? பொதுவாக ரிஷபராசி அப்படின்னு சொல்லும் பொழுது இதுவரை குரு எந்த ராசியில் இருந்தார்? ஜென்ம ராசியில் இருந்து படாத பாடுபட்டு அலக்கழிக்கிறதுலேருந்து, பிரச்சனையிலிருந்து, அரசாங்க பிரச்சனையிலிருந்து அதிகமான செலவுகள், வீண் விரயங்கள் அதிகமாக ஏற்பட்டது, பண செலவுகள் அதிகமாக வந்தது, கால பகையாக இருந்தது, சகோதர பகையாக இருந்தது, பெண்களுக்கு அவச்சொல்லாக இருந்தது. அதே போல் மனைவி மக்களிடம் வந்து பார்த்திங்கன்னா தேவையற்ற தகராறுகள் நிறையா இருந்தது. ம மனசில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிம்மதி இல்லாமல் இருந்தது, ஒற்றுமை இல்லாமல் இருந்தது. அது காரணமாக சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உத்தியோகத்தின் காரணமாக சில கணவரெல்லாம் பிரிஞ்சு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருந்தது. அதே போல் வைத்திய செலவுகள், மருத்துவ செலவுகள்லாம் அதிகரித்தது. அதே நேரத்தில் உடல் நோய், இதை எல்லாமே பார்த்திங்கன்னா தலையிட்டு மன உளைச்சல் அதிகமாக இருந்தது ரிஷபராசி பொறுத்த அளவுக்கு. இப்போ அதெல்லாம் மாறப்போகிறது. இப்போ நான் சொன்ன விஷயங்கள்லாம் மாறி இனிமேல் கொஞ்சம் இரண்டாம், இப்போ வந்து ஜென்ம ராசியிலிருந்து இரண்டாம் இடத்துக்கு குரு பகவான் வர்றார். ரெண்டில் குரு பகவான் வரும்போது இனி உங்களுக்கு கொஞ்சம் நல்ல காலம், கொஞ்சம் நல்ல காலமாக இருக்கும்.
கொஞ்சம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கொஞ்சம் நல்ல காலமாக இருக்கும். இதில் வந்து என்னென்ன தற்சமயம் உங்கள் ராசிக்கு வர்றதுனால தனம் குடும்ப வாக்குஸ்தானத்தில் இருக்கிறதுனால குரு அமருவது உங்களுக்கு ஒரு நல்ல யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும். நல்ல யோகமாக இருக்கும். சில விஷயங்கள் மிதுன ராசிக்கு வரும் இரண்டாம் இடத்துக்கு வந்தாலும் சில விஷயங்கள் யோசித்து நிதானித்து செய்யணும். ரிஷபராசிக்காரர்கள் அவசரப்படக்கூடாது. அதே போல் பழைய தொழில் அபிவிருத்தியாகும். நீங்கள் ஏற்கனவே பார்த்துன்றது தொழிலெலாம் நல்லா அபிவிருத்தியாக வரும். தொழில் விஷயத்துலலாம் நல்லா அமோகமாக இருப்பீங்க. வியாபார விஷயத்துலலாம் நல்லா அமோகமாக வருவீங்க. அதே போல் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் நிறைய நல்ல விஷயங்கள், இப்போ நல்ல அதாவது ஒரு சந்தோஷமான சில செய்திகள்லாம் வந்து சேரக்கூடியதாக இருக்கணும். திருமண யோகம்லாம் கூடி வரும். முதல் திருமணமாக இருக்கட்டும், இரண்டாவது திருமணமாக இருக்கட்டும், அந்த திருமண யோ திருமணம் சில பேச்சுவார்த்தையில் இருந்ததெல்லாம் சுமூகமாக கூடி ஓரளவுக்கு எல்லாம் நல்லபடியாக வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சில கேஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முடிவுக்கு வரக்கூடிய சில சூழ்நிலைகள்லாம் ஜாதகத்தில் வரும். சில சில விஷயங்கள்லாம் ஒரு முடிவுக்கு வந்துடும். ஸோ இதுதான் இப்படி தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வரக்கூடிய சூழ்நிலைகள்லாம் வரும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தெய்வ வழிபாடு அதிகமாக இருக்கும். மகான் தரிசனம் கிடைக்கும். ஸோ இதெல்லாமே இந்த ரிஷபராசி பொறுத்தளவுக்கு எல்லாம் நல்லபடியாக இருக்கும். நம் மனசில் நல்ல உற்சாகமும் மகிழ்ச்சியும் ஏற்படும். ரிஷபராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு அதெல்லாமே நன்னா இருக்கணும். என்னென்ன ஆடம்பர செலவை குறைத்து கொள்ள வேண்டும். புது வீடு, பு புதுமனை புகுவிழா இதெல்லாம் இந்த ரிஷபராசிக்கு செய்யக்கூடிய ஒரு யோகங்கள் அமைப்புகள் இருக்குது. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். இப்போ உங்கள் உங்கள் குழந்தைகளால் உங்களுக்கெல்லாம் நிறைய பெருமைகள், நிறைய நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும். வீட்டில் சுபகாரியங்கள் நல்லபடியாக இருக்கும். பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் சாதகமாக ஓரளவுக்கு கொண்டு வரக்கூடிய சூழ்நிலைகள் ஜாதகத்தில் இருக்கும். அதே போல் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வியாபாரிகள் சொந்த தொழில் செய்கிறவங்க அதை நல்லா அபிவிருத்தி பண்ணி புது பொலிவோடு அதிகமாக இனிமேல் நல்லா கொண்டு வரக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. உத்தியோகஸ்தர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீண்ட காலமாக பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு வரும். வேலையின் காரணமாக ஒன்று சேரக்கூடிய சில வாய்ப்புகள் வரும். அதே போல் விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். உத்தியோக உயர்வு, சம்பள உயர்வு போன்ற நல்ல விஷயங்கள், நற்காரியங்கள் எல்லாம் நடைபெற நடைபெறக்கூடிய யோகம் உண்டு. நல்ல உத்தியோகத்தை எதிர்பார்த்திருந்தவர்களுக்கு நல்ல உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்துக்காகவும் உங்கள் நேரத்தை செலவிட முடியும். அதே போல் மகிழ்ச்சியும் உங்களுடைய ஜாதகப்படி நல்ல நிலைத்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஜாதகத்தில் வரும். அதே போல் ரிஷபராசி பொறுத்தளவுக்கு சரி, நமக்கு குரு மாறிடுது அப்படின்னு சொன்னால் மற்ற கிரகங்கள்லாம் இருக்குது. ஒரு ஒரு கிரகத்தினால மட்டும் கிடையாது, மற்ற கிரகங்களும் இருக்குது. அதனால் நிதானித்து தான் சில விஷயங்களை கொண்டு போகணும். பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி உறவு அற்புதமாக இருக்கும். ஓரளவுக்கு அவங்களுக்கு நல்ல ஒரு சூழ்நிலையில் இருக்கும். விரும்பிய நகை, துணிமணி இருக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் நல்லா சந்தோஷமாக இருப்பீங்க. பெண்கள் வேலை விஷயத்தில் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்களில் கவனமாக போயிட்டு கவனமாக வரணும். ரிஷபராசி பொறுத்த அளவுக்கு உடல் உபாதைகள் பெண்களுக்கு நீங்கும். அதே போல் பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பப்பை பிரச்சனைகள், சிறு சிறு பிரச்சனைகள் வந்து மறையும். மாணவர்கள் உரை உயர்கல்வி அடையக்கூடிய சூழ்நிலைகள் மாணவர்களுக்கு உண்டு. அதே போல் ஆசிரியர்களின் பாராட்டுதல் இப்போ பெரிய அளவில் நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். கலைஞர்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு பொற்காலமாக இருக்கும். புகழ் அதிகரிக்கும். கலைஞர்களுக்கெல்லாம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் ஓரளவுக்கு நல்லா வரக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் திறமைக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய தருணமாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அமையும். அரசியல்வாதிகள் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா உங் மங்கி கிடந்த, அதாவது ஒரு சாதாரணமாக இருந்தவங்களுக்கு ஒரு புகழ் வரக்கூடிய ஒரு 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 புகழ் உயரப்போகிறது அப்படின்னு தான் சொல்லலாம். அரசியலில் நீங்கள் ஒரு முக்கிய புள்ளியாக திகழக்கூடிய ஒரு நேரம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். பட்டம், பதவி போன்ற பணம் போன்ற எல்லாமே உங்களை தேடி வரக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு எல்லாருக்குமே ஓரளவுக்கு நன்னா இருக்கக்கூடியதாக இருக்கும். உங்களை சுற்றி எப்போதும் ஒரு கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு யோகமாக இருப்பீங்க. அரசியல்வாதி பொறுத்தளவுக்கு நன்னா இருக்கும். அதே போல் வந்து அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் விவசாயிகள் அப்படின்னு சொல்லும்போது நன்செய் புன்செய் அப்படின்னு சொல்லும்போது நன்கு விளைந்து லாபத்தை ஈட்டி தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அதே போல் கால்நடை வாகனங்கள், மாடு, கன்று, ஆடு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல செழிப்போடு இருக்கக்கூடிய சூழ்நிலை விவசாயிகளுக்கெல்லாம் இருக்கும். அதே போல் பரிகாரம் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா இந்த ராசிக்கு அப்படின்னு எடுத்துக்கும் போது சில பரிகாரங்கள் அப்படின்னு இருக்குது. அந்த என்ன பரிகாரம் செய்தால் உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொன்னால் மஞ்சள் வஸ்திரம் வாங்கி போடுங்க, ஒன்பது தீபம் ஏற்றுங்க. தென்குடி திட்டை அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது திருச்செந்தூர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் ராஜ குரு பகவானாக இருக்கார். இதில் அம்பாள் பேர் வந்து பார்த்தீங்கன்னா மங்களாம்பிகை அப்படின்னு பேர். ஸோ ரிஷபராசி பொறுத்தளவுக்கு இந்த ஆலயம் போயிட்டு வந்தால் நீங்கள் சீரும் சிறப்புமாக இந்த குரு பயிற்சி அமோகமாக இருப்பீங்க. சுபம், வாழ்க வளமுடன், வளர்க ஞானத்துடன்.